இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஞானத்தின் ஆவி. உபாகமம் 34ஆம் அதிகாரம் 9வது வசனம். மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய ஞானமாக இருக்கின்றார். அவரே ஞானத்தை தருகிறவர். அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பமாக இருக்கின்றது. யோசுவா கர்த்தருடைய சந்நிதியில் பய பக்தியுடன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். இன்று நாமோ உலக பிரகாரமான அறிவில் சிறந்து விளங்க வேண்டும் என்று பல விதமான போட்டிகளையும் கல்விகளையும் பல விதமான பட்ட படிப்புகளையும் படிக்கின்றோம். கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம்தான் மெய்யான ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். அன்று பெசலெயேலுக்கு கர்த்தர் விசித்திரமான வினோதமான வேலைகளை செய்யும்படிக்கு ஞானத்தினால் நிரப்பினார். யோசுவா மீது மோசே தன் கைகளை வைத்தபோது அவன் ஞானத்தின் ஆவியில் நிறையப்பட்டு அதனால் யுத்தம் செய்வதிலையும் பல நுணுக்கமான காரியங்களை கற்றுக் கொடுத்தார். கானான் தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரித்து கொடுக்கும்படியான ஒரு பொறுப்பையும் கர்த்தர் யோசுவாவிடம் கொடுத்தார். இன்றும் இயேசு ராஜா நம்மீதும் தமது கைகளை வைத்திருக்கிறார். தமது ஞானத்தின் ஆவியினால் நம்மை நிரப்புகிறார். நாமும் ஆளுகை செய்யும்படியாக பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக விசித்திரமான வினோதமான காரியங்களை கர்த்தருக்காக செய்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களையும் உம்முடைய ஞானத்தின் ஆவியினால் நிறைய பண்ணுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.